தமிழ் இலக்கிய வரலாற்றில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய அறிவுரை நூல்கள் கிபி இரநூத்தி ஐம்பதிலிருந்து கிபி ஐநூறு வரை காலகட்டத்தில் எழுதப்பட்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றால் என்ன என்றால், ஏற்கனவே எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்பட்டன. அந்த பதினெட்டு நூலும் எட்டு தொகையும் பத்து பாட்டும். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றால் பதினெட்டு நூல்களை ஏன் கீழ்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது என்றால், அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றையுமே சொல்ல வேண்டும், அல்லது ஏதாவது ஒன்றை குறைத்து சொல்லலாம். ஆனால் வெண்பாவில் மட்டும்தான் இதில் பாட வேண்டும். ஐந்து அடிக்கு குறைவாக தான் இருக்க வேண்டும், ஒன்று ஐந்துக்கு மிகக்கூடாது என்பதுதான் கீழ்கணக்கு நூல்களுடைய இலக்கணம். அந்த அடிப்படையில் பார்க்குற போது பதினோரு அறநூல்கள் இங்கே இருக்கிறது. நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை நாகனார், இன்னா நாற்பது, அதாவது இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நாற்பது பாடல் சொல்லக்கூடிய இன்னா நாற்பது கபிலர், இதெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்தால் இனியவாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் மூன்று கருத்துக்களை சொன்னது நல்லாதனார், ஆசாரக்கோவை நல்வழிகளை சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நூல் பெருவாயில் முள்ளியார், பழமொழி நானூரை முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் ஐந்து கருத்துக்களை கொண்ட ஒரு நூல் காரியாசான், ஏலாதி ஆறு கருத்துக்களை கொண்ட ஒரு நூல் கணிமேதாவியார், முதுமொழி காஞ்சி புலத்துறை முற்றிய கூடலுக்கிழார், திருக்குறள் திருவள்ளுவர். இந்த பதினோரு நூல்களும் அறநூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். மீதம் இருக்கக்கூடிய ஆறு நூல் வந்து அகநூல்கள். ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையனார், திணைமொழி ஐம்பது கண்ணன் கூத்தனார், ஐந்திணை எழுபது மூவாதியார், திணைமாலை நூற்றம்பது கணிமேதாவியார். ஏற்கனவே ஏலாதி பாடிய கணிமேதாவியார் தான் திணைமாலை நூற்றம்பது என்ற அகநூல்களையும் பாடியிருக்கிறார். கைநிலை பாடிய உள்ளங்காடனார், கார் நாற்பது பாடிய கண்ணங்குத்தனார். புறநூல் என்று பார்த்தோமானால் களவழி நாற்பது. களம் என்றாலே போர்க்களம். போர்க்களத்தில் செல்லக்கூடிய ஒரு வீரன் எவ்வளவு இலக்கணத்தோடு அ- அறமுறையோடு அறச்சலோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நூல். இதை பொய்கை எழுதியிருக்கிறார். இவ்வாறு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்பது பதினெட்டு நூல்கள் அறிவுரை நூல்கள் தான். அதில் பதினோரு நூல்கள் அறநூல்கள், ஆறு நூல் அகநூல்கள், ஒரே ஒரு நூல் மட்டும் களவழி நாற்பது மட்டும் புறநூல் என்று அழைக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக என்னென்னா, பன்னீர் பாட்டில் வந்து ரொம்ப அழகாக என்ன சொல்லுதுன்னா, திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும் என்று சொல்லுது. அதனால் இதை பற்றிய விவரங்கள் மேலும் தெரிவிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.